தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை தொடர்பிலான பிரச்சனைகள் மீண்டும் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. இதற்கு சில காரணங்களும் உள்ளன. குறிப்பாக அந்த திஸ்ஸ விகாரையும் நல்லூர் ஆலயத்தினையும் ஒப்பிட்டு பாராளுமன்ற உறுப்பினரான ramanathan Arjuna தெரிவித்திருந்த கருத்துக்களினாலும், அண்மையில் அந்த பகுதியில் நடைபெற்றிருந்த போராட்டத்தின் போது வேலன் சுவாமிகள் உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட்டதினாலும், இதனையும் தாண்டி இந்த தையிட்டி விகாரை சட்டவிரோதமான விகாரை என்றும், அந்த விகாரை அமைந்துள்ள காணிகள் பொதுமக்களுடைய காணிகள் என்றும் நயினாதீவு விகாராதிபதி தெரிவித்துள்ள கருத்துக்களினாலும் இந்த விடயம் தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இவ்வாறு இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரை சம்பந்தமான பிரச்சனைகள் பூதாகரமாக மாறியிருக்கின்ற நிலையில் அந்த விகாரை பிரச்சனையை திசை திருப்புகின்ற வகையில் இந்த anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் சில நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றது. இவ்வாறு இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான பிரச்சனைகள் மீண்டும் ஒரு பேசு பொருளாக ஏன் மாறியிருக்கின்றது என்பது சம்பந்தமாகவும், இந்த பூதாகரமான விவகாரத்தினை திசை திருப்புவதற்காக anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற நடவடிக்கைகள் சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil Report. எமது தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வலிவடக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட தையிட்டி என்கின்ற பகுதியில் பொதுமக்களுடைய காணிகளை ஆக்கிரமித்து அதில் ஒரு புத்த விகாரை கட்டப்பட்டிருந்தது. அதாவது திஸ்ஸ விகாரை என்கின்ற பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்ற அந்த விகாரையினை அகற்றுமாறும், அந்த விகாரை அமைந்துள்ள காணிகளை விடுவித்து தங்களை மீள்குடியேற்றம் செய்யுமாறும் அந்த காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியான கோரிக்கைகளை முன்வைத்து வந்திருந்தனர். இந்த கோரிக்கைகளை வலுப்படுத்துகின்ற வகையில் 2 வருடங்களுக்கு மேலாக அந்த விகாரையை அகற்ற கோரி கவனஈர்ப்பு போராட்டம் அங்கு நடைபெற்று வருகின்றது. இவ்வாறான நிலையில் இந்த திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த கூட்டம் நடைபெற்றிருந்த போது அங்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதாவது அந்த சட்டவிரோதமான திஸ்ஸ விகாரைக்கு எதிரான ஒரு போராட்டத்தினை நடத்துவதாகவும், அந்த விகாரை உண்மையிலேயே சட்டவிரோதமான விகாரை அல்லது சட்டவிரோதமான கட்டிடம் என்பதனை வெளிப்படுத்தும் வகையில் ஒரு பெயர் பலகையினை அங்கு வைப்பதாக அந்த சபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை அங்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் காணி உரிமையாளர்கள் மற்றும் அந்த பகுதியினை சேர்ந்த பொதுமக்களினால் அங்கு ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தின் போது அந்த விகாரைக்கு முன்பாக தங்களுடைய எதிர்ப்பினை காட்டுவதற்கு சென்றிருந்த போராட்டக்காரர்கள் போலீசாரினால் தடுத்து நிறுத்தப்பட்டு கைதும் செய்யப்பட்டிருந்தனர். குறிப்பாக வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட 5 பேர் அங்கு கைது செய்யப்பட்டு பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில், அதாவது பதில் நீதவான் வாசஸ்தலத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர்களுக்கு பிணையும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த கைது நடவடிக்கைகளின் போது போலீசார் தங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்து அதனால் தங்களுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டதாக வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட இருவர் வைத்தியசாலையில் தற்பொழுது அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வாறு அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதனை கண்டிக்கும் முகமாக யாழ் பல்கலைக்கழகத்தில் நேற்று ஒரு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது. இவ்வாறு இந்த தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்ற நிலையில் அந்த பகுதிக்கு விஜயம் செய்திருந்த யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான ramanathan Arjuna ஒரு சர்ச்சையான கருத்தினை தெரிவித்திருந்தார். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் Arjuna எந்த இடத்திற்கு சென்றாலும் அல்லது எந்த கூட்டங்களுக்கு சென்றாலும் அல்லது பாராளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொண்டிருந்தாலும் அங்கு ஒரு கலகத்தினை, அதாவது narathar கலகத்தினை ஏற்படுத்துவது போன்ற சம்பவங்களை அவர் நிகழ்த்துவது வழமையாக இருந்து வருகின்றது. அந்த வகையிலேயே அன்று தையிட்டி விகாரைக்கு சென்றிருந்த ramanathan Arjuna கருத்து தெரிவிக்கும் போது தையிட்டி அந்த சட்டவிரோத விகாரையினையும் நல்லூர் ஆலயத்தினையும் ஒப்பிட்டு சில கருத்துக்களை தெரிவித்திருந்தமை சர்ச்சைக்குள்ளாகி இருந்தது. இது தொடர்பிலாக சமூக வலைதளங்களில் அவருக்கு எதிரான வலுவான கருத்துக்கள் பதிவிடப்பட்டு வந்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக இன்று நடைபெற்றிருந்த சண்டிலிப்பாய் பிரதேச சபையின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் அர்ச்சுனாவுக்கு எதிரான கருத்துக்கள், அதாவது நல்லூர் ஆலயத்தினையும் தையிட்டி திஸ்ஸவிகாரையினையும் ஒப்பிட்டு வெளிப்படுத்தியிருந்த கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் போது அந்த சபையிலும், அதாவது அந்த கூட்டத்திலும் பெரும் வாக்குவாதங்கள் நடைபெற்றிருந்தன. இந்த வாக்குவாதம் முற்றி அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பிரதேச சபையின் தவிசாளர் அந்த கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பும் செய்திருந்தார். இதன் பின்னர் அந்த கூட்டம் முடிவடைந்த பின்னர் அங்கிருந்து வெளியேறியிருந்த பாராளுமன்ற உறுப்பினரான ramanathan அர்ஜுனாவுடன் அங்கிருந்த பெண்கள், அதாவது பிரதேச சபை உறுப்பினர்கள் இருவர் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தனர். அவர்களும் இந்த நல்லூர் விடயத்தினை வைத்து ramanathan அர்ஜுனாவுடன் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தனர். இவ்வாறு அந்த வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்த பெண்களை பாராளுமன்ற உறுப்பினரான Arjuna ramanathan தாக்குவதற்கு முற்பட்டும் தகாத வார்த்தைகளால் திட்டியும் தீர்த்திருந்தார். இதற்கு மேலாக இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக போராடுபவர்களையும் ramanathan Arjuna அந்த சம்பவத்தின் போது திட்டி தீர்த்திருந்தார். இவ்வாறு ஒரு கலகத்தினை, அதாவது இந்த திசவிகாரை சம்பந்தமான ஒரு கலகத்தினை ramanathan Arjuna நிகழ்த்தி வருகின்ற நிலையில் இந்த தையிட்டி விகாரை உண்மையிலேயே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட ஒரு விகாரை என்றும் அது விகாரைக்குரிய காணியில் அமைக்கப்படவில்லை என்றும் அந்த விகாரை அமைந்துள்ள காணி உண்மையிலேயே பொதுமக்களுடைய காணி என்பதனையும் நாகதீப விகாராதிபதி தற்பொழுது மீண்டும் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். அவர் தனது சமூக வலைதளத்தில் இது சம்பந்தமான வீடியோ பதிவொன்றினையும் பதிவேற்றியுள்ளார். Tamil மக்களின் வாக்குகளால் பாராளுமன்றம் சென்றிருந்த ramanathan Arjuna இந்த தையிட்டி விகாரை அகற்றப்படக்கூடாது என்பதனையும் அந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக போராடுபவர்களை தரக்குறைவாக பேசி வருகின்ற நிலையில் இந்த நாகதீப விகாராதிபதி இவ்வாறான ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளது என்பது உண்மையிலேயே ஒரு கவனிக்கக்கூடிய விடயமாகத்தான் காணப்படுகின்றது. இவை ஒருபுறம் இருக்கையில் இந்த தையிட்டி விகாரை மீண்டும் ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மாறியிருக்கின்ற நிலையில் அந்த தையிட்டி விகாரை பிரச்சனையினை மூடி மறைப்பதற்கு அல்லது திசை திருப்புவதற்கான நடவடிக்கைகளை தற்பொழுது anurakumara திசாநாயகாவின் அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. குறிப்பாக அந்த தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிக்கு பதிலாக அதன் பின்புறம் உள்ள காணிகளை தற்பொழுது விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அல்லது கலந்துரையாடல்கள் அரசு அதிகாரிகள் மட்டத்தில் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
குறிப்பாக 6 தொடக்கம் 10 வரையிலான ஏக்கர் காணிகளை தற்பொழுது விடுவிப்பதற்கு anurakumara திசாநாயக்காவின் அரசாங்கம் அவசர அவசரமாக நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. இவ்வாறு விடுவிக்கப்படுகின்ற காணிகள் உண்மையிலேயே தையிட்டி விகாரையுடன் அண்மித்த காணிகள் அல்லது தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளாக இருக்காது என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆக மொத்தத்தில் பூதாகரமாக பேசப்படுகின்ற இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக அதன் பின்னுள்ள காணிகள் தற்பொழுது விடுவிக்கப்பட உள்ளன. எவ்வாறாக இருந்தாலும் தற்பொழுது விடுவிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள அல்லது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்ற அந்த காணிகள் உண்மையிலேயே Tamil மக்களுடைய காணிகளாக காணப்படுகின்றன. அவர்களும் தங்களுடைய காணிகளை விடுவிக்குமாறு கோரி பல கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள். அதற்கு மேலாக இந்த தையிட்டி விகாரைக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களிலும் அந்த காணி உரிமையாளர்கள் பங்கு பற்றி தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்து வந்திருந்தார்கள். அந்த வகையில் அவர்களுடைய காணிகள் விடுவிப்பது ஒரு நல்ல விடயமாக இருந்தாலும் இந்த தையிட்டி விகாரை விடயம் தற்பொழுது பூதாகரமாக மாறியிருக்கின்ற நிலையில் அதனை திசை திருப்புவதற்காகவே இந்த பகுதி அளவிலான காணிகள் விடுவிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த தையிட்டி விகாரைக்கு பின்புறமாக உள்ள காணிகள் எப்பொழுது விடுவிக்கப்படும் என்று உறுதியான திகதிகள் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. அவ்வாறான திகதிகள் அறிவிக்கப்படுகின்ற போது அது சம்பந்தமான தகவல்களையும் நீங்கள் எமது தளத்தின் ஊடாக எதிர்பார்க்கலாம். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.